வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு, கல்லூரி பேராசிரியர் தேர்வு என அனைத்து தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது. இதில் வந்து ஐந்திணை ஐம்பது இதான் பார்க்க போகிறோம். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஐந்திணை ஐம்பது ஏற்கனவே காணொலியாக பதிவிடப்பட்டிருக்கிறது. இது வந்து ஐந்திணை எழுபது. திணைக்கு பதினான்காக எழுபது வெண்பாக்களை உடையது அகநூல். இது வந்து அகநூல் தான். இதனுடைய வரிசை வந்து குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல். இதில் இந்த பாலை வந்து முன்னாடியாக வந்துடுது. கடைசியில் இருக்கக்கூடிய பாலை மூன்றாவது இடத்திற்கு வருது. மற்ற வரிசையெல்லாம் அப்படியே இருக்கிறது. ஐந்திணை எழுபதனுடைய வரிசை முறை வைப்பு முறை, அதாவது ஐந்திணை எழுபதின் திணை வைப்பு முறை அப்படின்னு கொடுத்து நமக்கு கேள்வி வரும். அதனால அதை பாருங்க. அதாவது இதில் பல செய்திகள் உங்களுக்காக கொடுத்துருக்கிறேன். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல்ல வழக்கமான செய்திகள் தான் இருக்கும். அதற்கு பின்பாக நிறைய அரிய பல தகவல்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் முதல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா நிறைய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறது தவறிடும். சரி, அப்படியே காணொலிகளை போயிடலாம். இது முதல் முறையாக பார்க்குறீங்க, சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். சிறப்பாக இருந்தால் லைக் என்ன செய்யுங்க, உங்களுடைய கருத்தாக வெளியிடுங்கள். அடுத்ததாக இது ஒரு செய்திக்குள்ளே போயிடுவோம். இதை பாடியவர் வந்து மூவாதியார். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. பிரிந்தாருக்கு மாலை பொழுது, அதாவது பிரிந்து இருக்கிறவர்களுக்கு மாலை பொழுது கொள்வது போன்றது அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதே கருத்து திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கிறது. புல்லனர் இல்லா நடுங்கா சிறுமாலை கொள்ளுனர் போல வரும் அப்படிங்கிறது பாடல். மகளிருக்கு இடக்கண் துடித்தல், தும்மல் வருதல். மகளிருக்கு இடக்கண்ணா வலது கண்ணா பார்த்துக்க, இடக்கண் துடித்தல், தும்மல் வருதல், ஆந்தை அலறல், நற்கனவு காண்டல், இதையெல்லாம் வந்து நன்னிமித்தமாக சொல்லப்படுகிறது, நல்ல சகுனங்களாக சொல்லப்படுகிறது. மன காலத்தை தலைவன் கூறக்கூடிய உறுதிமொழிகளை தலைவி வந்து எழுதி பெறுவது அப்படிங்கிற பண்டை வழக்கங்களும் இந்த நூலில் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஐந்திணை ஐம்பது இதில் ஆசிரியர் மூவாதியார்னு பார்த்தோம். இதில் வந்து நமக்கு கிடைத்திருக்கிற பாடல் வந்து எனது ஐந்திணை எழுபதுல எழுபது பாடல்கள் இருக்கு. ஆனால் நமக்கு கிடைத்தது வந்து அறுபத்தி ஏழு பாடல்கள் தான். கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து அறுபத்தி எட்டு பாடல்களாக இருக்கிறது. இரண்டு பாடல் குறைவாக கிடை எந்தெந்த திணைகளில் கிடைக்கல அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முல்லை, நெய்தல் இது ரெண்டுலேயும் ஒரு ஒரு பாடல்கள் கிடைக்கவில்லை. இந்த பாட்டில் ஐந்திணை எழுபதுல கடவுள் வாழ்த்து யாரை பற்றியதுன்னா விநாயகரை பற்றியது. அதே மாதிரி திணை புணம் தான் அங்கே நிறைய இருக்கிறது. அந்த திணை புணத்துல திணை வயல்ல படர்ந்துள்ள கொடி எதுனா அவரை கொடி படர்ந்திருக்கிறது. இது மாதிரி திணை விளையும் தோட்டத்துல அகில் கட்டைகளை சுமந்து வர்றது, அரு அகில் கட்டைகளை சுமந்து அருவிகள் வருதான் அப்படிங்கிற செய்தி இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாதிரி பலாச்சுளை உண்டு நீர் வேண்டிய ஆவின் முளை வருட, பலாசுலையை சாப்பிட்டுட்டு தண்ணிக்காக வேண்டி ஆவினுடைய பசுட்ட போய் நீரை தேடுது அப்படின்னு குரங்கை பற்றி என்ன செய்வது, குரங்கு பசுவிடம் நீர் வேண்டுவது போலவும் பசு வந்து அதற்கு பாலை கொடுப்பதாகவும் செய்தி இதில் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த திணைப்புணம் பார்த்தோம் இல்லையா, திணைப்புணம் வந்து அறுவடைக்கு பின்னாடி பன்றிகள் வந்து தன்னுடைய கொம்புனால உழவு செய்வதாக செய்தி இதில் இடம்பெறுகிறது. அடுத்து திணையினுடைய தூரை வந்து தீயிட்டு இந்த தாளடி ப பயிரிடுதல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திணையினுடைய தாள் வந்து தீயிட்டு கொளுத்தி அதை வந்து அடுத்த பயிருக்கு உரமாக இதை என்ன செய்யப்படுது, பயன்படுகிறது. நீண்ட துந்திக்கை உடைய யானை, யானையினுடைய அடிமரம், யானையை பற்றின செய்தி இதில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து அடிமரம் கருத்திருக்கும் மரம் எதுனா மராமரம். அடுத்து சுரும்பு அப்படின்னா வண்டு அப்படிங்கிறது. வேலனுக்கு வந்து முருகனுக்கு, அதாவது முருகனுக்கு ஆட்டுக்கடா பலியிடுவதை குறித்து ஐந்திணை ஐம்பதும் குறிப்பிடுகிறது, ஐந்திணை எழுபதும் குறிப்பிடுகிறது. ரெண்டு நூலுமே அதை குறித்த செய்தி குறிப்பிடுகிறது. மாதிரி வெண்காந்தல் மலர் பூக்கும் காலம் எதுனா கார்காலம். மாதிரி மாலை பொழுது தலைவன் இல்லாதது அது எப்படி இருக்குன்னா அந்த இது பார்த்தோம்னா சிறுமாலை கொள்ளுனர் போல வரும் அப்படின்னு அது யமன் போல வருகிறது. இது எந்த திணையில இடம்பெறுதுன்னா முல்லை திணை பாடல்ல இடம்பெறுகிறது. இதே வழியில அந்த குறள் என்ன குறள்னா காதலர் இல்வழி மாலை கொலைகளத்து ஏதிலார் போல வரும் அப்படிங்கிறது திருக்குறள். புல்லுனர் அப்படின்னா தழுவி கொள்பவர் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். அடுத்து எரியும் நெருப்பு சுடர் போல மலர்ந்திருக்கிறது எதுனா கொன்றை பூக்கள். கொன்றை பூக்கள் எரியும் நெருப்பு சுடர் போல மலர்ந்திருப்பதாக செய்தி இதுல குறிப்பிடப்படுகிறது. அதே மாதிரி முல்லை கொல்லையில் குதித்து விளையாடிய விலங்கு எதுனா மான். முல்லை நில இதுல குதித்து விளையாடிய விலங்கினம் மான். நம்ம இடை இடை ஜாதியினர், அந்த இடையர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எந்த பழத்தை வந்து குடைந்து ஊதுகுழல் செய்தங்க செய்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கொன்றை பழம். கொன்றை பழத்தை எடுத்து அதை குடைந்து அதை வந்து ஊதுகுழல் மாதிரி செய்து கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தி இங்க என்ன செய்து இடம்பெறுகிறது. இந்த ஐந்திணை எழுபதுல நடுகள் பற்றிய செய்தி என்ன செய்கிறது, இடம்பெற்றிருக்கிறது. அது எந்த திணையிலனா பாலை திணையில. அது மாதிரி வில்லை வைத்து வழிபறி செய்யக்கூடிய இடம் வந்து பாலை திணை. வழிபறி செய்யக்கூடிய செய்தியை ஐந்திணை எழுபது கூறுகிறது. எந்த திணைனா பாலை திணை. தலைவியினுடைய கள ஒழுக்கம் ஊரினரால் எவ்வாறு பேசப்படுகிறதுனா மலைமேல் நட்ட கொடி போல அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது. சூரல் அப்படின்னு பிரம்பம் கொடி சொல்லப்படுகிறது. காட்டு பூனை, வெறுகு இந்த மாதிரியான இதெல்லாம் தன் குட்டிகளுக்கு உணவு தேடி திரியும் அப்படிங்கிற செய்தியும் இங்க என்ன செய்து இடம்பெறுகிறது. அந்த கண் துடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்ன அப்படின்னா பெண்களுக்கு இடது கண் துடித்தல் நல்லது. அதுதான் பூங்கண் இடமாடும். பூங்கண் இடமாடும் அப்படிங்கிற வரிதான் பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நல்லது அப்படிங்கிற செய்தியை குறிப்பிடுது. இது வந்து பாலைத்திணையில உள்ள செய்தி தான். அதே மாதிரி எருமை மாடு கட்டு கட்டி போடப்பட்டிருந்த மரம் எது அப்படின்னா உழலை மரம். எருமை மாடு கட்டி போட்டிருந்த மரம் உழலை.
உழலை மரம், இந்த மரத்துல கட்டி போட்டதாக மருதத்திணையில இந்த பாடல் இடம்பெறுகிறது. குருகு வந்து கடல் பறவை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது நெய்தல் திணையில உள்ள செய்தி. பெண்களின் கண்களை போன்று பூத்து மனம் வீசும் மலர். பெண்கள் பெண்ணினுடைய கண்ணு போல இருக்கிற மலர் எதுனா நெய்தல் மலர் அப்படிங்கிற செய்தி இதுல இடம்பெற்றிருக்கிறது. பிள்ளையார் வழிபாடு தமிழகம் நுழைந்த ஆண்டு கிபி ஏழாம் நூற்றாண்டு. இந்த மாதிரி ஆண் கோழி காடையுடன் போர் செய்யும் இடம் வந்து பாலை நிலம். பிள்ளையார் வழிபாடு யாரிடமிருந்து தமிழகம் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சாளுக்கியர்களிடமிருந்து தான் தமிழகம் வந்ததாக செய்தி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இதுல வந்து பன்றிகள் வந்து திணைப்புணத்துல போய் தன்னுடைய கொம்புகளால உழவு செய்யும் அப்படின்னு. அப்படி உழவு செய்த இடத்துல இந்த வாழை முதுகு இந்த கடுவன் வந்து என்ன செய்யும், ஆண் குரங்குகள் வந்து போயிட்டு வாழையினுடைய விளைந்த காயை அந்த மண்ணுக்குள்ள பு புதைத்து வைக்கக்கூடிய பழக்கமும் இதுல என்ன செய்யப்படுகிறது, கூறப்படுகிறது. இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்தல அடுத்த ஒரு நூலோட நம்ம அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.